அன்பானவர்களே, நான் முல்லா நசுருதீன் அவர்கள் கதைகள் சொல்லிட்டு ஒரு தொகுப்பு புத்தகத்தில் இருந்து தான் நான் இந்த கதைகளை வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய ஆங்கிளில் கொஞ்சம் இடை சொற்கள் அதுக்கு இதெல்லாம் போட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆக்சுவலாக இந்த கதைகள் முல்லா நசுருதீன் கதைகள் அந்த தொகுப்பை வந்து டாக்டர் பூவண்ணன் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் முதல் பதிப்பாக வெளியிட்டிருக்கிறார். இந்த கதைகள் ஏகப்பட்ட கதைகள் சினிமா படங்களில் வந்து புகுத்தி இருக்கிறார்கள். நிறைய கதை ரொம்ப நல்லாயிருக்கும், சிந்திக்க வைக்கக்கூடிய கதைகள், சிந்தித்து செயல்பட வேண்டிய கதைகள். நான் எப்பவுமே பழமையை விரும்புவது இல்லை, எனக்கு புதுமை தான் எப்பவுமே பிடிக்கும். இன்றைக்கி நான் புதுசு அப்படி மாற்றி யோசி, ரொம்ப ரொம்ப ப்ராடாக யோசிக்கிறது தான் எனக்கு எப்பவுமே பிடிக்கும். நீங்கள் என்ன நினைக்கலாம், நல்லா கிளப்பையன் இவனே ரொம்ப பழசு, இவன் என்னமோ பழமையை வெறுக்கிறான், பழமை எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறான் நீங்கள் நினைக்கலாம். நான் பழமையானவன் தான், அறுபது வயதை கடந்தவன் தான். ஆனால் என் மனம், என் எண்ணம் எப்படிப்பட்டது என்றால் எட்டு வயது, பத்து வயது, பதினெட்டு வயது, இருபத்தி ரெண்டு வயது போன்ற அந்த அந்த வயது உடையவர்களுடைய மனது. ஆனால் நான் எப்பயும் புதுமை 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 என்று போய் கொண்டு இருப்பேன். அப்போ தான் பழமையை வரலாறு படிக்காத, அதை படிக்காத, இதை படிக்காத, அவன் சொல்கிறத கேட்காத, இவன் சொல்கிறத கேட்காத, இப்படிலாம் சொல்லுவேன். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா உங்கள் மேலே உள்ள பாசம், அதுக்கு தான் அப்படி சொல்கிறேன். இப்போ ரோட்டில் ஆடு போகுது, மாடு போகுது, ஆக்சிடென்ட் ஆகுது, ஏன்டா மாடு மேய்க்க வேண்டிய இடத்துல மாடை மேய்டா, ஆடை மேய்க்க வேண்டிய இடத்துல ஆடை மேய்டான்னு சொல்கிறேன் தவிர, ஸோ கண்டிப்பு வேண்டும் என்று சொல்கிறேன், தண்டனை வேண்டும் என்று சொல்கிறேன். தண்டனை இல்லாத நாடு குட்டிச்சவராய் விடும். ஆமாம், ஐரோப்பா நாடுகள்லாம் ஒரு சின்ன தண்டனைனாலும் உடனே அரெஸ்ட் பண்ணி ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அஞ்சு வருஷமோ இல்லை சாவர வரைக்கும் ஜெயிலை விட்டே கூட வர முடியாது. அந்த மாதிரி தண்டிப்பார்கள். இங்கே தண்டனையே இல்லை. காரணம் என்னென்னா, மக்கள் மக்களாகிய நாம் பண்ணக்கூடிய எல்லா அயோக்கியத்தனங்களுக்கும் அதிகாரிகளுக்கு பணத்தை கொடுத்து சரி கட்டுறோம், அதிகாரியை வேறு வழி இல்லாமல் வாங்கிக்கிறோம். ஸோ இங்கே அதிகாரி தவறா மக்கள் தவறா என்று பார்த்தால் மொத்தமும் தவறு தான். லஞ்சம், ஊழல், இந்த மாதிரி ஏழைகள் மனதை புண்படுத்தி ஏழைகளை ஏமாற்றி ஏழை பணத்தை பிடுங்கி உண்பவர்கள் எல்லோருமே தவறானவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். இது ரொம்ப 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 கண்டிக்கப்பட வேண்டியது, தண்டிக்கப்பட வேண்டியது. அதை தான் நான் கொஞ்சம் அப்படி திட்டுறேன். சரி, நீங்கள் கோச்சிக்கிட்டா கோச்சிங்க. ஒரு அப்பா நல்ல பிள்ளைகளை ஈன்றெடுக்க வேண்டும் என்றால், வளர்க்க வேண்டும் என்றால் சரியான நேரங்களில் சரியான முறையில் கண்டிப்பு தண்டனையை தர வேண்டும். அதை நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் எனக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை. நான் எவ்வளோ அசிங்கங்களை பார்த்தவன், எவ்வளோ குறைகளோடு வளர்ந்தவர். குறைகள் வந்துன்னா அவ்வளோ எவ்வளோ கேவலம் அசிங்கம் மூஞ்சில காரியெல்லாம் வந்து இருக்காங்க. But I don't care it. எனக்கு அது ஒரு வாய்ப்பு. அப்படிப்பட்ட அனுபவங்கள் கிடைத்ததால நான் நிறைய படிக்கிறேன், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறேன்.
ஸோ அதனால் வந்து குறைகளை நான் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை, பெருமையாக எடுத்துக்கொள்கிறேன். அதை ஒரு படிப்பாக எடுத்துக்கொள்கிறேன். அதுக்காக வருந்துவதில்லை, அதுக்காக ஜாலியாக இருக்கேன். வா, இப்படி ஒரு துன்பம் எனக்கு கிடைச்சதே, அதை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். அவ்வளோதான். Okay, thank you.